Hi friends, welcome to A T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எழுத்துகளின் பிறப்பு, ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் எழுத்துக்களோட பேசிக் நம்ம பார்த்துருப்போம், ஓகேங்களா? ஸோ எழுத்துக்களின் வகை தொகை என்ன, குறில் நெடில்னா என்ன, இது எல்லாமே வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்துருப்போம். உயிரெழுத்துனா என்ன, அதோட மாத்திரை என்ன, மெய்யெழுத்துல எத்தனை வகைகள் இருக்குது, அதோட மாத்திரை என்ன, என்னென்ன எழுத்துக்கள், ஆயுத எழுத்தோட மாத்திரை என்ன, இது எல்லாமே பேசிக்காக வந்து லாஸ்ட் கிளாஸில் நம்ம பார்த்துருப்போம், ஓகேங்களா? ஸோ அந்த எழுத்துக்கள் எல்லாமே எந்த இடத்துல இருந்து பிறக்குது அப்படிங்கிறது அந்த எழுத்துக்களோட பிறப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ உயிரின் முயற்சியினால் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள இருந்து காற்று வந்து வெளிவரது தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எழுத்துக்களாக வரும், ஓகேங்களா? ஸோ அந்த எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த இடத்துல இருந்து வருது, எந்த முயற்சினால் வருது அப்படிங்கிறத பொறுத்து ரெண்டு வகையாக அதோட பிறப்பை சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ எழுத்துக்களோட பிறப்பை நம்ம ரெண்டு வகையாக சொல்லலாம். இடப்பிறப்பு ஒன்று, முயற்சி பிறப்பு ஒன்று. ஸோ எந்த இடத்துல இருந்து பிறக்குது, எதன் முயற்சியினால் அது பிறக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ இடம் பார்த்தீங்க அப்படின்னா தலை, மார்பு, கழுத்து, மூக்கு. ஸோ இந்த நான்கு இடத்திலிருந்து எழுத்துக்கள் பிறக்கிறது, ஓகேங்களா? ஸோ எதன் முயற்சியினால் அப்படின்னா பாருங்க, இதழ், இதழ் அப்படின்னா உதடு, பல், நாக்கு, மேல்வாய், அப்படி இல்லை அப்படின்னா அன்னம். ஸோ ரெண்டுமே ஒன்று தான், மேல்வாய்னாலும் அன்னம்னாலும் ஒன்று தான், ஓகேங்களா? ஸோ எந்தெந்த இடம் அப்படின்னா தலை, மார்பு, கழுத்து, மூக்கு இந்த இடத்திலிருந்து பிறக்குது. அது போக இதழ், இதழ்னா உதடு, உதடு, பல், நாக்கு, மேல்வாய், இந்த இதோட முயற்சியினால் எழுத்துக்கள் பிறக்கிறது, ஓகேங்களா? ஸோ எந்தெந்த எழுத்துக்கள் எந்த இடத்துல இருந்து பிறக்குது, எந்த முயற்சியினால் பிறக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இடப்பிறப்பு அப்படிங்கிறது என்னென்ன பார்த்துடலாம் பாருங்க. ஸோ உயிரெழுத்து, ஓகேங்களா? உயிரெழுத்து பன்னெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கழுத்துல இருந்து பிறக்கும், ஓகேங்களா? ஸோ உயிரெழுத்து பன்னெண்டுமே கழுத்துல இருந்து பிறக்கும். ஸோ அது பிறக்கும் இடம் கழுத்து, ஓகேங்களா? ஸோ இதை ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ கழுத்தை நெரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ கழுத்தை நெரிச்சா உயிர் போயிடும். அப்போது கழுத்துல இருந்து தான் அந்த உயிரெழுத்து பிறக்குது, ஓகேங்களா? ஸோ உயிரெழுத்து பன்னெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கழுத்திலிருந்து பிறக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வல்லின எழுத்து. வள்ளி மெய் எழுத்தை மூணு வகையாக சொல்லலாம் இல்லையா? ஸோ வல்லினம், மெல்லினம், இடையினம், ஓகேங்களா? ஸோ வல்லின எழுத்து எதுலேருந்து பிறக்குது அப்படின்னா மார்பிலிருந்து பிறக்குது, ஓகேங்களா? ஸோ இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வள்ளிக்கு என் மார் மனசுல இடம் கொடுத்துட்டேன், ஓகேங்களா? ஸோ வள்ளிக்கு என் மார்பில் இடம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ அப்போ வல்லினம் அப்படின்னா மார்பு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மெல்லினம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? ஸோ மெல்லினம் அப்படிங்கிறது மூக்கிலிருந்து பிறக்கும்.
ஸோ ஞனன நமன அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல அதிர்வுகள் இருக்கும். நீங்கள் வேணால் தொட்டு பா தொட்டுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் சொல்லி பாருங்கள், ஞனன நமன அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல தான் அதற்கான அதிர்வுகள் இருக்கும். ஓகேங்களா? அப்போது மூக்கிலிருந்து மெல்லினம் பிறக்கிறது. ஓகேங்களா? ஸோ வல்லினம் மெல்லினம், இன்னொன்று என்ன இருக்குது? இடையினம் இருக்குது. கரெக்டா? ஸோ வல்லினத்துக்கும் மெல்லினத்துக்கும் இடையில, அதாவது மார்புக்கும் மூக்குக்கும் இடையில என்ன இருக்குது? கழுத்து இருக்குது. அப்போ கழுத்து தான் இதுக்கான பிறக்கும் இடம். ஸோ ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வல்லினம், வள்ளிக்கு என் மார்பில் இடம் கொடுத்துட்டு அப்படின்னு சொல்கிறது வல்லினம். மெல்லினம் அப்படிங்கிறது மூக்கு, இது எல்லாத்துக்குமே காமனாக தெரியும். ஓகேங்களா? ஸோ அது ரெண்டுக்கும் இடையில இருக்கிறதால, ஸோ மூக்குக்கும் மார்புக்கும் இடையில கழுத்தா, ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இடையினம் கழுத்திலிருந்து பிறக்கிறது. அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா தலையிலிருந்து பிறக்கிறது. ஸோ ஆயுத எழுத்து தலையிலிருந்து பிறக்குது. அப்போ இந்த நான்கு எழுத்து, இந்த நான்கு இடமும் வந்துருச்சு இல்லையா? ஸோ உயிரெழுத்து கழுத்திலிருந்து பிறக்கிறது, வல்லினம் மார்பு, மெல்லினம் மூக்கு, இடையினம் கழுத்து, ஆயுதம் தலை. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் முயற்சி பிறப்பு பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு எழுத்துமே நம்ம வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பொதுவாக உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து சாரி மெல் வல்லினம் அந்த கசட தபர, மெல்லினம் ஞனன நமன, இடையினம் எரள வளல இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆறு ஆறாக வந்துடும். ஓகேங்களா? ஆனால் முயற்சி பிறப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக வரும். ரெண்டு ரெண்டு எழுத்து, ஒரு எழுத்து, இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து தெளிவாக நீங்கள் படித்து வச்சுக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ எழுத்துக்களின் பிறப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக தெளிவாக டீட்டெயிலாக சொல்லித்தரேன், நல்லா நோட் பண்ணி வச்சு எழுதி வச்சு நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம முயற்சி பிறப்பு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ முயற்சி பிறப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அ ஆ. ஓகேங்களா? ஸோ உயிரெழுத்துல நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். ஸோ உயிரெழுத்துல அ ஆ நீங்கள் சொல்லி பார்த்தாலே நல்லா தெரியும். வாயை திறக்கிறதாலேயே அந்த அந்த எழுத்துக்கள் வரும். ஓகேங்களா? அ ஆ. ஓகேங்களா? அப்போ வாயை திறத்தலால் பிறக்கிறது, திறத்தலால். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா அங்காப்பு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அங்காப்பு அப்படின்னா வாயை திறத்தல் அப்படின்னு பொருள். ஓகேங்களா? ஸோ அங்காப்புனால உங்களுக்கு வந்து அ ஆ அப்படிங்கிற அந்த எழுத்து பிறக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த முயற்சினால், வாயை திறக்கும் முயற்சினால் பார்த்தீங்க அப்படின்னா அ ஆ அப்படிங்கிற அந்த ரெண்டு எழுத்தும் பிறக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உ ஊ ஓ ஓ ஔ, இந்த அஞ்சு எழுத்துக்களும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க சொல்லி பாருங்க, நல்லா தெரியும். உ ஊ ஓ ஓ ஔ அப்படிங்கிற எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதழ்களை குவிப்பதால், இதழ்களை குவிப்பதால், இதழ்கள் அப்படின்னா உதடுகள், ஸோ உதடுகளை குவிப்பதாலும் வரலாம். ஓகேங்களா? ஸோ இதழ்களை குவிப்பதால் இந்த எழுத்துக்கள் உருவாகிறது. ஓகேங்களா? ஸோ அடுத்து மீதி இருக்கிறது என்ன பாருங்க, இ ஈ எ, ஏ, ஐ. இந்த அஞ்சுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாயை திறத்தலோடு. ஓகேங்களா? ஸோ வாயை திறந்து தான் சொல்கிறேன், நீங்கள் வேணால் சொல்லி பாருங்க. ஓகேங்களா? வாயை திறத்தலோடு. ஓகேங்களா? இ, ஈ, எ, ஏ, ஐ அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வாயை திறத்தலோடு. ஓகேங்களா? ஸோ அது கூட பார்த்தீங்க அப்படின்னா நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய்ப்பல்லை பொருந்துவதால் பொருந்துவதால் பிறக்கிறது. ஓகேங்களா? ஸோ நாக்கின் அடி ஓரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேல்வாய்ப்பல்லை பொருந்துவதால் இ, ஈ, எ, ஏ, ஐ அப்படிங்கிற அந்த ஐந்து எழுத்துக்கள் உங்களுக்கு பிறக்கிறது. ஓகேங்களா? ஸோ உயிரெழுத்து பன்னெண்டு முடிஞ்சது. ஓகேங்களா? ஸோ அ, ஆ அப்படிங்கிறது அங்காப்பு, வாயை திறத்தலாலே உங்களுக்கு வந்து அந்த சவுண்டு கிடைக்குது. உ, ஊ, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஓ, ஓ, ஔ அப்படிங்கிற அஞ்சு எழுத்துமே இதழ்களை குவிப்பதால் உங்களுக்கு கிடைக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதாவது அந்த உதடுகளை குவிப்பதால் உங்களுக்கு வந்து அந்த எழுத்துக்கள் பிறக்கிறது. இ, ஈ, எ, ஏ, ஐ அப்படிங்கிற அந்த ஐந்து எழுத்துக்களும் பார்த்தீங்க அப்படின்னா வாயை திறத்தலோடு நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய்ப்பல்லை பொருந்துவதால் பிறக்கிறது. ஓகேங்களா? ஸோ இதோட பன்னெண்டு உயிர் எழுத்து முடிஞ்சுது. ஓகேங்களா? ஸோ இப்போ மெய் எழுத்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆயுத எழுத்து பார்த்துக்கலாம். ஆயுத எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுவும் வாயை திறத்தலால் தான் பிறக்குது. ஓகேங்களா? அக் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ வாயை திறத்தல். இப்போ ஆயுத எழுத்து எப்படி பிறக்குது? வாயை திறந்து ஒலிப்பதனால் உங்களுக்கு வந்து ஆயுத எழுத்து பிறக்கிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ உயிரெழுத்து முடிஞ்சது, ஆயுத எழுத்து முடிஞ்சது. ஓகேங்களா? ஸோ மெய் எழுத்து மட்டும்தான் இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி சார்பெழுத்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ சார்பெழுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன சொன்னேன்? முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்து அப்படின்னு சொன்னேன். ஓகேங்களா? ஸோ முதல் எழுத்து அப்படின்னா உயிரெழுத்து பன்னெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் மொத்தமாக சேர்ந்த முப்பதுன்னு தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் எழுத்தாக வரும். ஓகேங்களா? மீதி இருக்கிறது எல்லாமே சார்பெழுத்துக்கள் தான். ஆயுத எழுத்தும் ஒரு சார்பெழுத்து தான். ஓகேங்களா? ஸோ ஆனால் ஆயுத எழுத்து தனியாக உங்களுக்கு வாயை திறந்து ஒலித்தலாலே அது வந்து பிறந்துரும். ஓகேங்களா? ஆனால் மீதி இருக்க எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, கா முதல் நவ் வரை இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதோட முதல் எழுத்தை பொறுத்து அது எந்த முதல் எழுத்து வந்து எந்த இடத்திலிருந்து பிறக்குதோ, முதல் எழுத்து எந்த முயற்சினால் பிறக்குதோ அதை பொறுத்து சார்பெழுத்து பிறக்கும். ஓகேங்களா? ஸோ சார்பெழுத்து தத்தம் முதல் எழுத்து பிறக்கும், இல்லைன்னா முயற்சி இருக்கு இல்லையா, முயற்சி, இடம் முயற்சி, அதை பொறுத்தே உங்களுக்கு வந்து சார்பெழுத்து பிறக்கும். ஓகேங்களா? ஸோ சார்பெழுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத எழுத்து, சார்பெழுத்துல ஆயுத எழுத்து மட்டும் வாயை திறத்தலாலே உங்களுக்கு வந்து உருவாகிறது. மீதி இருக்க சார்பெழுத்து எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதோட முதல் எழுத்து இருக்கும் இல்லையா? ஸோ முதல் எழுத்தை சார்ந்து வர்றது தான் சார்பெழுத்து. அப்போ அதோட முதல் எழுத்து எந்த இடத்திலிருந்து பிறக்குதோ, எந்த முயற்சியினால் பிறக்குதோ அதை பொறுத்து தான் அதையும் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அது எது வருதோ அதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ சார்பெழுத்து முடிஞ்சது. ஓகேங்களா? ஸோ மீதி இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மெய் எழுத்து. ஸோ மெய் எழுத்து பதினெட்டையும் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ஒரு ரெண்டு எழுத்து வரலாம், ஒரு எழுத்து வரலாம். எப்படி ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஒரு டயக்ராம் போடுறேன். ஓகேங்களா? ஸோ ஒரு வரைபடம் வரைகிறேன், அதை வச்சு நான் சொல்லித்தரேன் பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளோட வாய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல இருந்து தான் தொண்டை பகுதி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது உள்பகுதி, இது வந்து வெளிப்பகுதி. அதனால தான் இந்த இடத்துல நான் பல் வரைஞ்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ பற்கள் வரதால இது முன்பகுதி. ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே தான் உங்களுக்கு உதடு வரும். இது வந்து உதடு. ஓகேங்களா? ஸோ அது உதடு, இது பல்லு. ஓகேங்களா? ஸோ இது வந்து தொண்டை பகுதி உள்ள போகும் இல்லையா அந்த இடம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. இது வந்து நாக்கு. இது என்னது? நாக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்னம், அப்படி இல்லை அப்படின்னா மேல்வாய் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வரைபடத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சொல்கிறேன் பாருங்க, இந்த தொண்டைக்கு உள் பகுதியில் வரும் இல்லையா, ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் இருக்கு இல்லையா, இது வந்து முதல் நா, அப்படி இல்லை அப்படின்னா அடினா அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ நா நாவின் அடிப்பகுதி இல்லைன்னா அடினா, முதல் நா, இந்த மாதிரி எப்படி வேணால் சொல்லலாம். அதே மாதிரி இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் அன்னம், அப்படி இல்லை அப்படின்னா அடி அன்னம். ஸோ முதல் பகுதி. ஓகேங்களா? ஸோ முதல் பகுதி அன்னத்தோட முதல் பகுதின்னு சொல்லலாம், இல்லைன்னா அன்னத்தோட அடிப்பகுதின்னு சொல்லலாம், இல்லை முதல் அன்னம் அடி அன்னம் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி கேட் சொன்னாலும் அதுதான். ஓகேங்களா? ஓகே. இப்போ இந்த இடம் நடுவில் வருது இல்லையா, ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா நடு அன்னம். இந்த இடம் வர்றது நடுநா. ஓகேங்களா? ஸோ நா அப்படின்னா நாக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே வருது இல்லையா, இது பார்த்தீங்க அப்படின்னா நுனினா. இந்த இடம் வருது இல்லையா உங்களுக்கு, இது பார்த்தீங்க அப்படின்னா நுனி அன்னம். நுனி அன்னம். புரியுதுங்களா? ஸோ இந்த டயக்ராம் தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இது தொண்டை பகுதிக்கு உள்ளே போகிற இடம். அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் அன்னம், அப்படி இல்லை அப்படின்னா அன்னத்தின் அடிப்பகுதி, அன்னத்தின் முதல் பகுதி, அடி அன்னம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அதே மாதிரி நாக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடி அடினா இல்லைனா முதல் நா, இல்லைனா நாவின் முதல் பகுதி அடிப்பகுதின்னு எப்படி வேணால் சொல்லலாம். சென்டரா இருக்கு இல்லையா நடுப்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா நடுனா அப்படின்னு வரும், அப்படி இல்லைன்னா இடைனா அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நடுனா அப்படி இல்லைன்னா இடைனான்னு சொல்லலாம். அடுத்து நடு அன்னம், அப்படி இல்லை அப்படின்னா இடை அன்னம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் முன்னாடி இந்த இடம் வருது இல்லையா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நுனினா, ஓகேங்களா? ஸோ அதுவே அன்னம் பார்த்தீங்க அப்படின்னா நுனி அன்னம்னு வரும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நான் ஈஸியாக சொல்லித்தரேன். ஸோ இந்த இடம் இருக்கு இல்லையா? ஸோ ஸ்டார்டிங் அந்த முதல், அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இக்கு இங்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு எழுத்துக்கள் அதன் முயற்சியினால் பிறக்கிறது. ஓகேங்களா? அடுத்து நடு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ரெண்டு எழுத்து இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இச்சு இஞ்சு. ஓகேங்களா? அடுத்து இந்த இடம் வருது இல்லையா? நுனி. நுனி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இட்டு இன்னு. ஓகேங்களா? ஸோ முதல் பார்த்தீங்க அப்படின்னா முதல்னா முதல் அன்னத்தை பொருந்துவதால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இக்கு இங்கு பிறக்கிறது. இடைனா இடை அன்னத்தை தொடுவதனால் இச்சு இஞ்சு பிறக்கிறது. நுனினா நுனி அன்னத்தை பொருந்துவதால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இட்டு இன்னு பிறக்கிறது. ஓகேங்களா? இதுவே இந்த நுனினா இருக்கு இல்லையா, அது வந்து இந்த இடம் மேல்வாய் பல்லு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போய் பொருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இத்து இந்து பிறக்கிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ வரிசையாக வந்துருச்சு. ஓகேங்களா? இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இந்து வந்துருச்சு. ஓகேங்களா? இப்பு இம்மு நீங்கள் சொல்லி பார்த்தாலே தெரியும் தெரியும் மேல் உதடும் கீழ் உதடும் அது தொடுவதால் உங்களுக்கு பிறக்கும். ஓகேங்களா? ஸோ சொல்லி பாருங்க, இப்பு இம்மு. ஓகேங்களா? அப்போ ரெண்டு உதடுமே தொடுவதால் உங்களுக்கு இப்பு இம்மு பிறக்கிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இ ஈ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு இந்த இடத்துல வந்துடும். ஓகேங்களா? ஸோ அது மட்டும்தான் வரும், மீதி எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது என்ன அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டாக இந்த இடத்துல எழுதி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு தெளிவாக மனசில் பதிஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ நான் இந்த இடத்துல இனிமேல் எழுத போகிறத நீங்கள் நீட்டாக நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தெளிவாக உங்களுக்கு மனசில் பதியும். இப்போ படிச்சுட்டு அப்புறமே மறந்தால் கூட நீங்கள் ஒரு டைம் ரீகால் பண்ணாலே போதும். ஓகேங்களா? இப்போ நான் இங்கே சொன்னது எல்லாமே இங்கே எழுதுறேன் பாருங்க. இக்கு இங்கு. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா முதல்னா முதல் அன்னம். ஓகேங்களா? ஸோ அப்படி இல்லைன்னா அடினா அடி அன்னம், அடினா அடி அன்னத்தை பொருந்துவதால். இந்த இடத்துல முதல்னா முதல் அன்னம், இல்லைன்னா அடினா முதல் அன்னம், எப்படி வேணா மாற்றி கொஸ்டின் கேட்டிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அதுதான். அடினானாலும் முதல் நானாலும் நாவின் அடிப்பகுதி நாவின் முதல் பகுதி எல்லாமே ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ நாலு விதமாக அதை சொல்லலாம், அதை தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ அடினா அடி அன்னத்தை பொருந்துவதால் இக்கு இங்கு பிறக்கிறது. ஓகேங்களா? அடுத்து இச்சு இஞ்சு, இது பார்த்தீங்க அப்படின்னா நடுனா நடு அன்னத்தை பொருந்துவதால், நடு அன்னத்தை பொருந்துவதால். ஸோ இந்த இடத்துல நடுநான்னு சொன்னாலும் சரி இடைநான்னு சொன்னாலும் சரி ரெண்டும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ இடைனா இடை அன்னத்தை பொருந்துவதால் பிறக்கிறது அப்படின்னு சொன்னாலும் ஒன்று தான். அதுக்கப்புறம் பாருங்க இட்டு இன்னு. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நுனினா நுனி அன்னத்தை பொருந்துவதால், ஸோ புரியுதுங்களா? அடி, நடு, அதுக்கப்புறம் நுனி. ஸோ இந்த இது வந்துருச்சா? அதுக்கப்புறம் பாருங்க இத்து இந்து. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நுனினா வந்து மேல்வாய் பல்லை பொருந்துவதால். ஓகேங்களா? ஸோ நாக்கின் நுனின்னு சொன்னாலும் சரி, நுனினான்னு சொன்னாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ நாக்கின் நுனி மேல்வாய் பல்லை பொருந்துவதால். ஓகேங்களா? ஸோ இத்து இந்து சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகேங்களா? ஸோ அந்த நாக்கோட நுனி பார்த்தீங்க அப்படின்னா மேல்வாய் பல்ல பொருந்துவதால் இந்த எழுத்துகள் பிறக்கிறது. ஓகேங்களா? இத்து இந்து, இப்பு இம்மு. இப்பு இம்மு என்னது? மேல் உதடும் கீழ் உதடும் பொருந்துவதால், மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே பொருந்துவதால் இப் இம். ஓகேங்களா? ஸோ ரெண்டு உதடும் அது தொடும். ஓகேங்களா? ஸோ ஒன்றுக்கு ஒன்று தொடும். அப்போ அந்த தொடும்போது இப்பு இம்மு பிறக்கிறது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இ. ஓகேங்களா? ஈ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதே தான் வரும். ஓகேங்களா? ஸோ முதல்ல சொன்னல அதே தான் வரும். பாருங்க, நாக்கின் அடி, நாக்கின் அடி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால். ஸோ புரியுதுங்களா? இதுவும் இதுவும் ஒன்றே தான். ஓகேங்களா? ஸோ வேர்டிங்ஸை தான் நம்ம மாற்றி போடுறோம். ஓகேங்களா? ஸோ நாக்கின் அடி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் இ பிறக்கிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டு எழுத்து வரும். என்னென்ன அப்படின்னா இர், அதுக்கப்புறம் சிறப்பு லகரம் இல். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? மேல்வாயை நாக்கின் நுனி தடவுவதால். ஸோ இந்த இரும் இல்லும் பார்த்தீங்க அப்படின்னா மேல்வாயை நாக்கின் நுனி தடவுவதால் உங்களுக்கு வந்து பிறக்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டும் வந்து உங்களுக்கு இடையில வேற லெட்டர்ஸ் வரும் இல்லையா? ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இது எப்படி நம்ம சொல்லுவோம், சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல வர லாவும் இந்த இடத்துல வர ராவும். ஓகேங்களா? ஸோ சிறப்பு லகரம் அந்த இடத்துல வர லாவும் அதுக்கப்புறம் ரா. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டும் ஒரே இதில் வரும். ஓகேங்களா? ஸோ இர் இல். ஓகேங்களா? ஸோ மேல்வாயை நாக்கின் நுனி பொருந் தடவுவதால் உங்களுக்கு வந்து இது வந்து பிறக்கிறது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இல். ஓகேங்களா? ஸோ லட்டுலா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது பார்த்தீங்க அப்படின்னா மேல்வாய் பல்லை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால், தடித்து நெருங்குவதால். ஸோ இந்த இல் லட்டு இல்லா இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்க அப்படின்னா மேல்வாய் பல்லை நாக்கின் ஓரங்கள் தடித்து பொருந்துவதால் ப சாரி தடித்து நெருங்குவதால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இல் பிறக்கிறது. ஓகேங்களா? இதுவே இந்த இல். ஓகேங்களா? ஸோ பள்ளிக்கு வர இல் இருக்கு இல்லையா, இது பார்த்தீங்க அப்படின்னா மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுதலால். ஓகேங்களா? ஸோ இது வந்து நெருங்குவதால், அதுக்கப்புறம் மேல்வாய் பல்லுன்னு வரும். இந்த இடத்துல மேல்வாயை இது வந்து தடவுதலால் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ அது ரெண்டும் தான் உங்களுக்கு வித்தியாசம். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவ். ஓகேங்களா? ஸோ இவ் அப்படின்னு நீங்கள் சொல்லி பார்த்தாலே தெரியும், அந்த மேல்வாய் பல்லு இருக்கு இல்லையா, அது வந்து கீழ் உதடை வந்து தொடு. ஓகேங்களா? இவ். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா மேல்வாய் பல்லை மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துவதால், கீழ் உதடு பொருந்துவதால். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன இருக்கு, இர் இன். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு தான் இருக்கும். ஓகேங்களா? மீதி எல்லாமே வந்துருச்சு பாருங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால், மிகவும் பொருந்துவதால். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் பொருந்துவதால் இர் இன் பிறக்கிறது. ஓகேங்களா? ஸோ மொத்தமாக பதினெட்டும் முடிஞ்சுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். இதை நீங்கள் தெளிவாக படிச்சிட்டாலே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ தெளிவாக ஒன்றுக்கு ஒன்று என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு லிங்கை வச்சு படிங்க. இதுக்கு இது வரும், இதுக்கு அப்படியே அதை மாற்றுவோம். அந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? மற்றது எல்லாமே ஈஸி, ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பதினெட்டு எழுத்துக்கள் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இக்கு இங் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அடினா அடி அன்னத்தை பொருந்துவதால், இச்சு இஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நடுனா நடு அன்னத்தை பொருந்துவதால், இட்டு இன் பார்த்தீங்க அப்படின்னா நுனினா நுனி அன்னத்தை பொருந்துவதால். ஓகேங்களா? இத்து இந்து பார்த்தீங்க அப்படின்னா நாக்கின் நுனி உங்களுக்கு மேல்வாய் பல்லை பொருந்துவதால். ஓகேங்களா? அடுத்து இப்பு இம்மு பார்த்தீங்க அப்படின்னா மேல் உதடும் கீழ் உதடும் பொருந்துவதால், ஈ பார்த்தீங்க அப்படின்னா நாக்கின் அடி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இர் இல். ஓகேங்களா? ஸோ இதை தான் சிறப்பு லகரம், லகரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த லாவும் ராவும் வந்துடும் அப்படின்னு நான் சொன்னேன். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா இது ரெண்டையும் ஒட்டுக்கா எழுதிடலாம். ஓகேங்களா? பாருங்க, மேல்வாயை நாக்கின் நுனி தடவுவத தடவுதலால் இது வந்து பிறக்கிறது. ஓகேங்களா? அடுத்து இல். ஓகேங்களா? ஸோ இது லட்டுலா அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா மேல்வாய் பல்லை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால். ஓகேங்களா? ஸோ நெருங்குவதால் வந்துச்சு அப்படின்னா இந்த இல். ஓகேங்களா? இதுவே உங்களுக்கு என்ன வரும்? த தடவுதலால். ஓகேங்களா? அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா நெருங்குவதால் இந்த இடத்துல மேல்வாய் பல் அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த இல் வரும். ஓகேங்களா? இதுவே மேல்வாயைன்னு கொடுத்துட்டு தடவுதலால் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த இல் வரும். ஓகேங்களா? ஸோ என்ன அப்படிங்கிறத தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவ். ஓகேங்களா? ஸோ மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கிறது. இர் இன் பார்த்தீங்க அப்படின்னா மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் இர் இன் பிறக்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த பதினெட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நோட்டில் தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டயக்ராம் போட்டாலே உங்களுக்கு வந்து எத்தனை லெட்டர் வந்துடும் பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது. இந்த ஒன்பது எழுத்தை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மீதி இருக்க ஒன்பது எழுத்துன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மீதி இருக்க ஒன்பது தான். இந்த ஒன்பதுலேயும் இவ் ஈஸியாக நீங்கள் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், அதை எழுதிடலாம். மீதி இருக்க எட்டும் தான் கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். இந்த இல். ஓகேங்களா? ஸோ இதை வகர லகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ நான் வந்து மயங்கொலிகள் நடத்தும் போது நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஸோ இதை வகர லகரம்னு சொல்லுவோம், இதை நகர லகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மேல்வாய்ப்பல் நெருங்குவதால், இங்கே மேல்வாயை தடவுதலால்னு வரும். அப்போ இது ரெண்டுமே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த லகரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தடவுதலால் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ மேல்வாயை நாக்கின் நுனி தடவுதலால் அப்படின்னு வரும். இதுவே இர் எண் பார்த்தீங்க அப்படின்னா அதே தான், மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா தடவுதலால், இது மிகவும் பொருந்துவதால். அப்போ இந்த ரெண்டு ரெண்டு என்ன நாலு வந்துருச்சு, இந்த ரெண்டு ஆறு ஏழு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆனால் எப்படி அதை ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டு இருக்குது அப்படின்னா ரெண்டுலேயும் ஏதோ ஒன்று தான் மாறி இருக்கும். அந்த அந்த ஒன்று என்ன அப்படிங்கிறத தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நோட்டு போட்டு தெளிவாக இந்த பதினெட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் மெய்யெழுத்து எந்த முயற்சினால் பிறக்குது அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இடம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ உயிரெழுத்து பார்த்தீங்கன்னா கழுத்து, கழுத்தை நெரிச்சோம் அப்படின்னா உயிர் போயிடும். அப்போ அது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளிக்கு என் மார்பில் இடம் கொடுத்துட்டு அப்படின்னு சொல்றது. ஸோ வல்லினம் மார்பு வந்துடும். ஓகேங்களா? ஸோ மெல்லினம் எல்லாருக்குமே தெரியும், அது வந்து மூக்கு. ஸோ மெல்லினத்துக்கும் வல்லினத்துக்கும் இடையில கழுத்து இருக்கு, அப்போ இடையினம் கழுத்து. ஓகேங்களா? ஸோ ஆயுத எழுத்து தலை. ஓகேங்களா? ஸோ அப்போ மீதி எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ அந்த பிறக்கும் முயற்சி இருக்கு இல்லையா, அந்த முயற்சி பிறப்பு தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணும். அதுலேயும் இந்த பதினெட்டு தான் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணும். ஓகேங்களா? ஸோ தெளிவாக நோட்டில் எழுதி தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அடுத்த டாபிக் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இணை எழுத்துக்கள், அதுக்கப்புறம் மயங்கொலிகள் இருக்கும். அதை வந்து அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாகவே நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Thank you.